வீடியோக்குள்ளே போகணும். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, பருத்தி போட போகிறோம். பருத்தி எதுக்குன்னா ஆடி மாதம் வந்துருச்சு, மழை பெய்யுன்ட்டு பருத்தி போடுறோம். பருத்தி போடுறதுக்கு பதிலாக நம்ம ஃபஸ்ட்டு 9 கலப்பை போட்டோம். 9 கலப்பை போட்டு நல்லா அப்புறம் ரொட்டேட்ரு போட்டு நல்லா மட்டை பில்லுலாம் அடிச்சு விட்டு அப்புறம் 5 கிலோ போட்டு அந்த 5 கிலோ பில்லை அப்படியே பருத்தி ஊன்றோம். இடையில போன தான் மிஷினில் போட்டோம், சரியாக முளைக்கல. அதெல்லாம் இந்த தடவை கையில் ஊண்டிகிட்டு இருக்கோம். நீங்கள் என்ன ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அந்த ஊரை கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா இதுதான் பருத்தியோட பாக்கெட்டு விதை. இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கிராம் பார்த்துக்குங்க. நம்ம வந்து இப்போ 5 ஏக்கருக்கு 6 பாக்கெட் வாங்கியிருக்கோம். ஒரு ஏக்கருக்கு 1.25 பாக்கெட் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வந்துடும். 6 பாக்கெட் வாங்கியிருக்கோம். இது எல்லாமே இதில் பருத்தி விதை போட்டுட்ருக்கோம். அது வந்து சைடில் பார்த்துங்க முள்ளெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் முள்ளெல்லாம் வெட்டி விட்டாங்க. வெட்டி விட்டு இப்போ தான் போட்டுட்ருக்காங்க. தைக்கிறாங்க, துணி தைக்கிறாங்க. இது இவ்வளோ கஷ்டப்பட்டு விவசாயம் செய்கிறாங்க. லைக் பண்ணிக்கோங்க. நான் சேனலில் தொடர்ந்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். எப்படி பருத்தி நடுற வீடியோ போட்டோம், அப்புறம் எப்படி பருத்தி முளைச்சிருக்கு, எப்படி அப்புறம் பூ பூக்கிறது, காய வைக்கிறது, இப்போ பருத்தி எப்படி எடுக்கிறது, எல்லாம் மிஷின் எடுக்கிறோமா கையில் எடுக்கிறோமா, இதெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதெல்லாம் குழி குழியாக இருக்குல்ல, இதெல்லாம் இந்த குழியெல்லாம் பருத்தி உண்டிகிட்டு இருக்கோம். இந்த பாருங்க, இதான் பருத்தி பாக்கெட்டு எவ்வளோ ரேட்டுன்னு பார்த்துங்க. இவ்வளோ ரேட்டு போட்டு வாங்கி உண்டிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. இந்த ஒரு பாக்கெட்டு விலை வந்து 840 ரூபா. இந்த வீடியோ ஒரு 1000 வியூஸ் போய் 50 லைக்காச்சும் வருமா? உங்கள் கையில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.